மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ பார்த்துருப்பீங்க கருப்பு படத்துடைய ட்ரெய்லர் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மர்மதேசம் படத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்த அந்த டெலி சீரியல் இருக்குது பாருங்க, அதுலேயும் விடாது கருப்புன்னு ஒரு போர்ஷன் இருக்குது. அந்த போர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தவறு செய்பவர்களை வந்து விடவே விடாது, தொடர்ந்து துரத்தி அவங்கள வந்து வேட்டையாடும், அதுவும் இதுவும் கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் வராங்க. இல்லை இதுவும் அதுவும் வேறையா, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? இந்த படம் சூர்யாவுக்கு கை கொடுக்குமா? தொடர்ந்து இரண்டு படங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை, அவரே ரொம்ப பல பிரச்சனைகள்ல இருக்காரு சூர்யான்லாம் சொல்கிறாங்க. எது உண்மை சார்?
நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மை சார். இந்த கருப்பை பற்றி பேசுகிறேன். பட் இதற்கு முன்னாடி இந்த சூர்யாவுடைய வந்து இந்த லாஸ்ட்டு ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷ பீரியட் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு ஒரு மோசமான பீரியடுன்னு தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. காரணம், தமிழில் தமிழ்நாட்டில் தமிழ் படங்கள் பண்ணிகிட்டு இருந்த வரைக்குமே அவருடைய லிஸ்ட் வேறு மாதிரி இருந்தது. நீங்கள் சிங்கம்லாம் பார்த்தீங்கன்னா மிரட்டி இருப்பார், அவருடைய ரேஞ்சே வேறு, நிறைய படங்கள் லிஸ்ட்டில் போடலாம். பட் என்னைக்கு வந்து இங்கேருந்து மும்பைக்கு ஜோதி அவர்கள் ஃபேமிலி ஷிஃப்ட் பண்ணாங்களோ, ஒரு ஃபேமிலி எங்கே இருக்குமோ அங்கே தான் சூர்யா இருக்க முடியும். அதன் காரணமாக இவரும் மும்பையில் போய் செட்டில் ஆனார். மும்பையில் செட்டில் ஆனதுக்கு அப்புறமேலு ஜோதியாவுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ராங்காக போயிடுது. ஏன்னா அவங்க அங்கே பிறந்து வளர்ந்தவங்கங்கிற அந்த ஒரு கண்ணோட்டம், தமிழ்நாடு போதும், அங்கே போய் செட்டில் ஆகிறாங்க. ஆனால் என்னென்னா வளர்த்தது தமிழ் தான், தமிழ் படம் தாங்கிறத விஷயத்தை ஜோதி அவர்கள் மறந்துட்டாங்கன்னு தான் இந்த சொல்ல நான் விரும்புகிறேன் நான். பட் இதை பேசாமல் இருந்தால் பரவாயில்ல. சரி, அங்கே போய் செட்டில் ஆனாங்க. சூர்யா வழியில் இவரும் இங்கே சென்னையை விட்டுட்டு மும்பைக்கு போய் செட்டில் ஆகிறாரு. அங்கே படங்கள் தயாரிக்கிற வேலையை ஜோதிகா வந்து ஸ்டார்ட் பண்ண பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய எண்ணம் என்னென்னா, தமிழ் ஃபீல்ட்லேருந்து சூர்யாவை அடுத்த கட்டத்தை கொண்டு போகணும்னு அவங்க விரும்புகிறாங்க. ஓகே, நல்ல விஷயம், பாராட்டலாம். பட் அதுக்காக தமிழை மட்டம் திருடி நீங்கள் ஹிந்திக்கு போய் பண்ணணுங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. அது அதனுடைய விளைவு வந்து இப்போ என்னங்கிறது அவங்கள உணர்ந்துட்டாங்க. ஸோ அப்படியே போய் ஹிந்திலையும் வந்து சூர்யா கோ ப்ரொடியூசராக வந்து அந்த படங்கள் தயாரிக்கிறாரு. பட் எதிர்பார்த்த அளவு சூர்யா போட்டில் இங்கே சூர்யா பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட் படம், சூர்யாவுக்கு பெரிய பிரேக் கொடுத்த படம். அங்கே அக்ஷய்குமாரை வச்சு பண்ணுறாங்க, படம் ஃப்ளாப், அட்டர் ஃப்ளாப். ஸோ அங்கே இரண்டு படங்களுமே வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திக்குது, மிகப்பெரிய லாஸ் ஆகுது. அப்போ தான் சூர்யாவுக்கு ஜோதியாவுக்குமே சில டேர்ம்ஸ் வந்து இடிக்குது. நீ சொன்னது பிரகாரம் நான் வந்து எல்லாம் பண்ணா தமிழ் ஃபீல்டில் வந்து வரிசையாக தோல்வியை கொடுத்துட்ருக்கேன், அங்கே முதல் நான் ஸ்டடி பண்ணணும். மும்பையிலேருந்தே நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டே இருக்காங்க ரெண்டு பேருமே. இல்லை அதுக்கிடையில் அவங்க வந்து ஹிந்தி வெப்சீரியெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் என்னென்னா இங்கே பார்த்த ஜோதியாவை நீங்கள் பார்க்கவே முடியாது, வேற ஒரு பேட்டர்ன் ஸ்டைலில் போகிறாங்க, மாடர்னாக தம் அடிக்கிறது.
தம் அடிச்சுக்கிட்டு
ஸோ அந்த பேட்டர்னே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இந்த மூமெண்ட்டே வேறு மாதிரி போகுது. ஸோ அது அந்த கலாச்சாரத்துக்கு ஓகே, ஜோதியா இங்கே யாரும் பார்க்க விரும்பலை. தமிழில் வந்து தமிழில் வந்து ஹீரோயினுக்கு ஒரு வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் கம்மியாக தர்றாங்க, சரியான வாய்ப்புகள் இல்லை,
அதாவது முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்றாங்க கேரக்டருக்கு.
முக்கியத்துவம் அது வந்து சொல்கிறதே தவறு சார். அவங்க மொழி படம் எடுத்துங்க, சந்திரமுகி எடுத்துங்க, எத்தனை படம் லிஸ்ட்டு போடலாம். ஸோ முப்பத்தாறு வயதில் எடுத்துங்க, வரிசை லிஸ்ட்டு போட்டே போடலாம் நீங்கள். அப்படிப்பட்ட படங்கள்லாம் பண்ணிட்டு தான் ஜோதியா யாருங்க குஷி படம்லாம் பார்த்தீங்கன்னா எஸ் எப்படி பண்ணியிருப்பார் ஜோதியாவை. ஸோ அதை வந்து எதற்காக அது பேசுனாங்கன்னு தெரியல. பட் ஓகே பேசுனாங்க, அவருடைய விளைவுகள் சந்திச்சுட்டு இருக்காங்க.
இதற்கு மீறி வந்து தமிழில் சரியாக இல்லைன்னா தான் மும்பைக்கு போனேன் அப்படின்றாங்க. இப்போ செவுத்துல அடித்த பந்து மாதிரி அங்கே மிகப்பெரிய தோல்விகளை சந்தித்த பிறகு சூர்யா இதற்கு மேலே மும்பையில் இருக்க முடியாதுங்கிற ஒரு ஒரு கட்டம் இப்போ நெருங்குது அவருக்கு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கங்குவா மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து பேசப்படும்னு சொல்லி அந்த அளவுக்கு பேசப்பட்ட படம் அது. அது எந்த அளவுக்கு ட்ரோல் ஆச்சு, மிக படு படுத்தோலை சந்திச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஜோதியாவுடைய ஸ்டேட்மெண்ட்டும் அதற்கு அதற்கு பிறகு சொன்னது வந்து தேவையில்லாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சாங்க, அதான் படம் போகலை, இதை ஏன் படம் ஃப்ளாப் ஆச்சுங்கிற விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு புரியாமல் பேசிகிட்டு இருந்தாங்க. அதற்கு அடுத்து வந்து ஒரு ரெட்ரோ படம் ஒன்று வருது, அது ஓரளவு பேசப்படுங்கிற அளவு பார்க்குறாங்க. அதுவும் பெரிய அளவில் போய் ரீச் ஆகலை. இத்தனைக்கும் கார்த்திக் சுப்புராஜ் இதற்கு முந்தைய படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் படங்கள் கொடுத்தவர். ஸோ அவரே வந்து இதில் ரெட்ரோ படத்தை எந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறதுனே தெரியல சூர்யா வச்சு. பட் இருந்தாலும் மேபி பல படங்கள் தோல்விக்கு பிறகு ரெட்ரோ ஓரளவு பேசப்பட்டுச்சு சூர்யாவுக்கு, அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. என்ன
ரெட்ரோ படம் வந்து நிறைய பேர் தியேட்டரில் உட்கார முடியாமல் ஓடின கதையெல்லாம் இருக்குது.
ஆமாம் சார், செகண்ட் ஹாஃப்லாம் உங்களுக்கு வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க சார். கதை காலத்துலையுமே டைரக்டருக்கு ஃப்ரீடம் நீங்கள் விட்டுறணும். அதுக்குள்ளே போய் போய் நீங்கள் வந்து இப்படி பண்ணு இப்படி பண்ணு ஹீரோயிஸை கொண்டு போங்க அப்படின்னா ஹீரோ மட்டுமே பார்க்குறதுக்கு கதை கிடையாது, படம் கிடையாது, ஆடியன்ஸ் கிடையாது. ஸோ நீங்கள் அந்த பேட்டர்ன் கொண்டு போகவே கூடாது. அதுவே வந்து நிறைய லாஜிக் மிஸ்டேக் நிறைய இருந்தது உங்களுக்கு படத்தில்.
அது பெரிய எதற்கு பார்த்த அளவுக்கு வந்து இங்கே ஆடியன்ஸ் மத்தியில் வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் கொடுத்தது அந்த படம்.
நெகட்டிவ் தான் கொடுத்தது. விமர்சனங்கள் வந்து அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்துச்சு, பெரிய அளவில் பேசப்படலை. இருந்தாலும் முந்தைய படங்களுக்கு ஒரு ஸ்டெப் அதிகமாக இருந்தது அந்த படம். சூர்யாவோட கரியர் பரவாயில்ல, அவ்வளோதான்.
கங்குவாக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல.
ஓகேங்களா?
ஆனால் நிறைய பேர் இதை பார்த்துட்டு கங்குவா நல்லா இருக்குன்னாங்களே, அந்த விஷயமும் நடந்தது இல்லை.
அது என்ன சொல்கிறது, அதுதான் சொல்கிறேன். என்னென்னா நீங்கள் கங்குவா வந்து அந்த ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் அவர் எண்டும் நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா அந்த படம் ஓரளவு சுமாராக இருக்கும். ஏதோ ஒரு ஒரு நேட்டிவிட்டி கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு கதையை சொல்கிறீங்க அப்படின்னா மக்கள் எதுவும் சொல்ல வரான்னு பார்ப்பாங்க. நீங்கள் புதுசாக அந்த படத்தில் எதையும் சொல்லலை நீங்கள், சரியா? அது ஒரு ஒரு ஃப்ளாப் ஆச்சு. ரெட்ரோ பார்த்ததுக்கப்புறம் கங்குவா ஏதோ சொல்ல வந்தாங்களாங்கிற அளவுக்கு அப்படி ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு. பட் அதற்கு பிறகு சூர்யா என்ன பண்ணலான்னு ஒரே டென்ஷன். படத்தை எப்படியாவது சக்ஸஸ் கொடுத்தாகணும், வேறு வழியே இல்லை. இல்லைன்னா டோட்டல் ஆடியன்ஸ் நம்மளை கட்டி அது கண்டிப்பாக ஓரம் கட்டிடுவாங்கன்னு முடிவு பண்ணிட்டார். இப்போ மும்பையில் இருந்தால் அது வேலைக்காகாது. மும்பைக்கும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போக மாட்டாங்க. கதை சொல்கிறவங்க மும்பைக்கு போக மாட்டாங்க. இவர் இங்கேயும் கிடையாது, சிவகுமார் வீட்லேயும் ஃபேமிலியும் கிடையாது சூர்யா. ஸோ இப்படி ஒரு ப்ராப்ளம், ஃபேமிலிக்குள்ளே நிறைய ப்ராப்ளம். ஜோதியா வந்து சிவகுமார் ஃபேமிலி இருக்க முடியல. ஆனால் சிவகுமாருடைய லைஃப் ஸ்டைலே வேறு. நீங்கள் அவருடைய கலாச்சாரம் அந்த அந்த மெத்தடு ஸ்டைல்லாம் வந்து வேறு, அது ஜோதியாவுக்கு செட் ஆகலை. இப்போ அங்கே போய் பசங்களை வச்சு படிக்க வச்சுட்டு ஒரு ட்ராவல் பண்ணும்போது தான் வேறு வழியே இல்லை, சென்னைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போது நம்ம சென்னை ஈசிஆரில் மிகப்பெரிய ஒரு பங்களா கட்டிகிட்டு இருக்காங்க. அது நம்ம சிவாஜி ஒரு வசந்த மாளிகை காதலி கட்டுறது மாதிரி சூர்யா வந்து ஜோதியாவுக்கு ஒரு வசந்த மாளிகை கட்டிகிட்டு இருக்காரு.
ஏன் சார் சிவகுமார் வீட்டில் அவங்க இருக்கு இல்லையா இப்போ?
இல்லை, அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய ப்ராப்ளம் வந்து தான் அங்கே மும்பைக்கு போனாங்க.
ஆ
திரும்பி அங்கேருந்து சிவகுமார் வீட்டுக்கே வந்து ஜாயின்ட் ஃபேமிலி இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது. அது சிவகுமார் அவர்களே புரிஞ்சுக்கிட்டு தனி தனி குடித்தனமாக வச்சிடணும் சார். இன்றைக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு ஃபேமிலியாக ஒன்றாலும் இருக்கவே முடியாது.
ஆனால் கார்த்திக் கூட இருக்காரு சார்.
கார்த்திக் வேற ஒரு பேட்டர்ன் சார், இவங்க ஒரு பேட்டர்னு. நம்ம எல்லாமே அஞ்சு விரல் ஒன்றாக சொல்ல முடியும், நம்ம சொல்ல முடியாது. அதனால் அண்ணன் போயிட்டாரு, அப்பா அம்மா ஒரு நம்மளும் போனோம்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லி சூர்யா அதை நினச்சி இருக்கலாம் நமக்கு அதை. ஸோ அந்த ஒரு அவருடைய ஸ்டைல் வேற. இவங்க மும்பையில் போயிட்டாங்க. நீங்கள் சென்னையிலேயே ஒரு வீடு பக்கத்தில் பார்த்துருந்தா கூட வந்துட்டு போகலாம். சில மும்பைக்கு செட்டில் ஆகிட்டாங்க. அதனால் சிவகுமாரும் கொஞ்சம் விட்டு கொடுத்துடணும். இனிமேல் போய் நீங்கள் மகாபாரத ராமாயண கதையெல்லாம் ஜோதிகிட்ட பேசுனா கேட்பாங்களா? அதெல்லாம் பேச இப்போ ஸ்டேஜ்லேயே ஒரு ஒரு விழாவில் பார்க்கும்போது சார் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள மேட்டரை முடிச்சிடணும் சார், விழா வேற வேலை சிவகுமார்கிட்ட சொல்லி, இல்லைன்னா அவர் பேசிட்டே இருப்பார் ஆஃப் அன் ஹவராக. ஸோ அதற்கு பிறகு என்ன பண்ணேன்னா ஜோதியா இப்போ சூர்யாவும் ஒரு டிசைட் பண்ணி வேணான்னு சொல்லி இங்கே வந்துட்டாங்க. சென்னையில் ஈசிஆரில் மிகப்பெரிய வசந்த மாளிகை ஜோதிகாவை கட்டிகிட்டு இருக்காங்க.
வாய்ப்பு கொடுத்த இடத்துக்கே வந்துட்டாங்க, உணர்ந்துட்டாங்க.
வந்துட்டாங்க, தாய் வீட்டுக்கே வந்துட்டாங்க. இப்போ உணர்ந்துட்டாங்க. அதான் சொல்றீங்களா, ஃபீல் பண்ணி உணர்ந்து மும்பை இனிமேல் வேண்டாம், செட் ஆகாது சார். அங்கே போயெல்லாம் சூர்யாவில் நிற்க முடியாது சார், அங்கே ஜெயிக்க முடியாது, படங்கள் சோலோவாக பண்ண முடியாது.
சார் அங்கே இருக்கிற படமே முதல்ல ஓடல சார், பாலிவுட் படமே தொடர்ந்து ஃபெயிலர் தான்.
நீங்கள் வந்து அன்னைக்கு இருந்த ஒரு லைஃப் ஸ்டைல் வேற, இன்னைக்கு ட்ரெண்டிங் வேற. உங்களுக்கு இன்னைக்கு ஆடியன்ஸ் எல்லாம் சல்மான்கான் படமே ஃப்ளாப் ஆகுது, பார்க்க முடியல. அப்படியே சூர்யாவை எப்படி பார்ப்பாங்க உங்களுக்கு அதை? ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ட்ரையல் பார்த்தாங்க ஜோதியா, சரி கூட்டு போய் சூர்யா வச்சு அங்கே ஒரு வேற ஒரு அவரை வந்து ஹிந்தியில் அறிமுகப்படுத்தி வேற ஒரு பேனலில் போகலான்னு பார்த்தாங்க. அது நடக்கலை. திரும்பி தாய் வீட்டுக்கே வர்றாங்க. திரும்பி மீண்டும் தமிழ் படம் கதைகள் கேட்குறாங்கன்ற ஒரு தகவல் எனக்கு வருது. நல்ல கேரக்டர் இருந்தால் பண்ணலாம் அப்படின்றாங்க. இன்கேஸ் ஜோதியா இங்கே இருந்திருந்தால் இந்த மூக்குத்தி அம்மன் டூ வந்து ஜோதியா பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு தெரியுமா? இந்த கதை அவர்கிட்டையும் போனதாக ஒரு தகவல் எனக்கு வருது எனக்கு. பட் இதற்கு பிறகு அங்கே போனாங்க. இப்போ திரும்பி சென்னைக்கு வர்றாங்க. நான் சொன்னது மாதிரி ஒரு வசந்த மல்லிகை கட்டிகிட்டு இருக்காங்க. அங்கே தான் வந்து இப்போது சூர்யா ஜோதியா ஃபேமிலி வந்து உள்ளே வர்றாங்க சார்.
டூ டி நிறுவனத்தை வந்து லாஸ் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க, உண்மையா சார்?
அது நிறைய லாஸ். அவர் எடுத்த படங்கள் எதுவுமே போகலை. இப்போ அதாவது மூடியாச்சு அப்படின்னா இப்போதைக்கு படம் பண்ண வேணாம்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து செட்டில் இப்போ கருப்பெல்லாம் ஓரளவு நல்லா ஹிட்டு கொடுத்துன்னு வச்சுங்களேன், திரும்பி அதுக்குள்ளே கண்டிப்பாக போவாங்க. அதுக்கு என்ன இரும்பு போட்டால் போட்டு போட போகிறாங்க கிடையாது. இப்போதைக்கு நிப்பாட்டியிருக்காங்க. இது கூட ட்ரீம் வாரியர் தான் பண்ணியிருக்காங்க. கருப்பு கூட அவங்க தான் பண்ணியிருக்காங்க. எல்லாமே எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று தான் சார் இருக்காங்க. இந்த படம் யார்கிட்ட இருந்து வந்தது? எஸ்ஆர் பொறுப்பு யார் பணம் தர்றா? சூர்யா தான் கொடுப்பார், பினாமியில் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதனால் ஒரு எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று போகிறது தான்.
டூ டியில் வேலை செஞ்சவங்களை திடீர்னு வெளியில் ஏற்றிட்டாங்க, அவங்களுக்கு சம்பளம் பிரச்சனை இதெல்லாம் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
அது எல்லாம் முடிஞ்சு போன கதை. இப்போ அதுக்குள்ளே போவேணான்னு பார்க்குறேன். நிறைய ட்ரோல் ஆச்சு, நிறைய விஷயங்கள் பேசப்பட்ட விஷயம் அது. அதற்கு இவங்க தரப்புலையும் சில பதிலெலாம் கொடுத்தாங்க.
என்ன பதில் கொடுத்தாங்க?
இல்லை, அது எல்லாமே எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நாங்கள் என்னென்ன செய்யணுமோ உங்களுக்காக செஞ்சோம் பண்ணணும்னு விஷயத்த சொல்கிறாங்க.
ஆ
அவங்க இருக்கும்போதே சொல்லணும், வெளியில் போயிட்டு ஒரு விஷயத்த சொல்லவும் கூடாது சார். நீங்கள் ஒரு ஒரு கம்பெனிக்குள்ளே இருக்கீங்கன்னா இருக்கிறவங்க சரியாக இல்லைன்னா நீங்கள் பேசி ஃபைனல் பண்ணுறது தான் பண்ணி பண்ணணும். நீங்கள் வெளில போனதுக்கப்புறம் சொல்லக்கூடாது அதை.
திடீர்னு வெளில அனுப்புனா அவங்க என்ன சார் பண்ணுவாங்க? அதான்
இல்லை, திடீர்னா இப்போதைக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு பேர் வேலை செய்கிற இடத்துல அந்த கம்பெனி இருபத்தஞ்சி பேர் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இருபத்தஞ்சி பேர் எதுவுமே பண்ணாமல் எப்படி சம்பளம் தர முடியும்? அப்படி ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் இப்போதைக்கு இருங்க, திரும்பி ஆரம்பிக்கும் போது நீங்கள் உள்ளே வாங்க அப்படிங்கிற அந்த கருத்துக்களும் சொல்லலாம் நம்ம மாற்றத்தை.
இப்போது இந்த படம் வந்து ரெண்டு படம் வந்து தொடர்ந்து ஒரு படுதோல்வி ஆயிடுச்சு. இப்போ இவர் நடிக்கிற இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மூக்குத்தி அம்மன் டூவை தான் மேல் வருஷனா மாத்தினாங்க சொல்றாங்க, உண்மைதானா இது?
அது உண்மைதான், உண்மைதான். எஸ், மூக்குத்தி அம்மன் ஒன்று எடுக்கும் போதே பார்ட் டூ வந்து நம்ம ஆர்ஜே பாலாஜி ரெடி பண்ணிட்டாங்க வேல்ஸுக்காக.
வேல்ஸ்க்காக
இதில் நம்ம நயன்தாரா அவர்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த படம் மெகா ஹிட்டு. நம்ம தமிழ் ஆடியன்ஸ் அந்த கலாச்சாரத்தை ஏற்ற ஒரு படம், படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போ உடனே பார்ட் டூ எடுக்கலான்ற ஒரு கதையை தான் செகண்ட் வெர்ஷன் அவர் ரெடி பண்ணுறாரு. இந்த கதையை நயன்தாரா கிட்ட சொல்லப்பட்ட விஷயம், அவர்களும் கேட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. வேல்ஸ்கிட்ட சொல்லி எல்லாமே கமிட் ஆச்சு. படப்பிடிப்பு போகலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது சில சிக்கல்கள் உருவாகுது அப்படி. அப்போ நயன்தாரா இதுலேருந்து கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் போகுது. ஆர்ஆர்ஜி நம்ம ஆர்ஜே பாலாஜி மேலே கொஞ்சம் உடன்பாடு கம்மியாக இருந்தது எல்லாருக்குமே. வேல்ஸு கதை கேட்டுட்டு அவங்களும் ஓகேன்ட்டாங்க. இந்த டைட்டில் அவங்க பேரில் தான் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு எல்லாமே. சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து பண்ணலாம் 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 லேட்டில் போகுது உங்களுக்கு. இப்போ ஆர்ஜே பாலாஜினா அவர் படம் பண்ணுறதையே கமிட் பண்ணி பண்ண படங்கள்லாம் கூட வேணாம்னு சொல்லி கேன்சல் பண்ணுறாரு. இப்போ டைரக்ஷனில் ஒரு டெக்னிக்கல், ஏன்னா நல்ல காமெடியில் பீக்கில் தான் இருக்கார். பட் அதையும் வேணான்னு தூக்கி போட்டு டெக்னிக்கலாக டைரக்ஷனில் வரலான்னு வந்து ஃபைனல் பண்ணி வரும்போது இப்படி ஒரு சிக்கல் வருது அவருக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு, இனிமேல் வெயிட் பண்ண முடியாது அப்படிங்கிற முடிவு எடுத்து தான் இந்த கதையை என்ன பண்ணுறேன்னா மேல் வெர்ஷனாக மாற்றுறாரு.
அம்மனை வந்து கருப்பா மாத்துறாரு.
ஆமாம், இல்லை கற்புங்கிறது அப்புறம் மாற்றுறாரு. முதல்ல அம்மனை வந்து அந்த கேரக்டர் நயன்தாரா கேரக்டரை மேல் வெர்ஷனாக மாற்றுறாரு. இப்போ மேல் வெர்ஷனாக மாற்றும் போது பார்த்தோன்னா அம்மன் செட் ஆகாது, அது லேடிஸ் லேடிஸ் சென்டிமெண்ட்ஸ் அது. அப்போது வந்து இந்த ஹீரோ மாற்றும் போது ஹீரோவில் யார் நிஜ ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி, ஸோ முனீஸ்வரர், இவங்க ரெண்டு பேர் தான் பயங்கர காவல் தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. இன்றைக்கும் எல்லா ஊர்லேயும் நீங்கள் வெளியில் போயிட்டீங்க அப்படின்னா கருப்பண்ண சுவாமி முனீஸ்வரர் தான் காவல் தெய்வம்.
அந்த பெரிய அருவா இருக்கும், எல்லையிலே இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ஆமாம் சார், நீங்கள் மதுரை அழகர் கோயில் போங்க, நீங்கள் அந்த கருப்பண்ண சுவாமியை பாருங்கள், ஜெய்ஜாண்டிக்கா நிற்பார், கதவுக்கு பூஜை பண்ணுவாங்க உங்களுக்கு. பவர்ஃபுல், அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல் இது. ஸோ அப்படி ஒரு கேரக்டரை மாற்றலான்னு பண்ணுறாரு. இப்போது இந்த கதை விஜய்கிட்டே ஒரு விஷயமா போச்சு. பட் அவர் அதில் அவளை வந்து உடன்பாடு காமிக்கலை. அது காரணம் ஆர்ஜே பாலாஜி ஒரு மாஸ் டைரக்டருங்கும் போது இல்லும் போது ஆர்ஜே பாலாஜி வச்சு எப்படி இவர் இந்த நம்மளை ஒரு ஃபோக்கஸ் பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி வருது அப்படின்னு ஒரு டவுட் வருது.
மாசா காட்ட முடியுமா அப்படின்னு யோசிச்சார்.
இதெல்லாம் தான் ஆர்ஜி ஆர்ஜே பாலாஜி வெறுப்பேற்றுற ஒரு விஷயமா நடக்குது. என்ன சாதாரணமாக இடம் போடுறீங்களேப்பான்னு அப்படி வெறி கொண்டு இருக்கும் போது தான் ஒரு பக்கம் நயன்தாரா மிஸ் ஆகுது, இதாகுது, மாத்துறாரு, மாற்றி விஜய்கிட்டே கதை போகுது. விஜய் அவர்கள் வந்து கதை நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்துல தான் அவரும் சொல்றாரு, மறுப்பு சொல்லலை. பட் ஓகே பண்ணலாங்கிற விஷயத்த விஜய் தகவல் கொடுக்குறாரு. பட் இவர்னால பொறுத்துக்க முடியல ஆர்ஜே பாலாஜினால. உடனே நம்ம பண்ணணும், இதை ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற போகும்போது தான் சரி அவங்களும் மிஸ்ஸு இவரும் மிஸ்ஸுங்கும் போது இப்போ அடுத்து சூர்யா கிட்ட போனால் இந்த கதை சூர்யா நல்லா இருக்குன்னு அவர் பிளான் பண்ணுறாரு. ஆக்சுவலாக கார்த்தி பிளான் பண்ணுறது மாதிரி போகுது ஒரு தகவல் போகுது. அதோட சூர்யா நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணும்போது அப்போ தான் இவர் வரிசையாக படங்கள் ஃப்ளாப் ஆகுது. அப்போது இந்த கதையை கேட்கலாம் போது சூர்யா உடனே கேட்குறாரு. கேட்கும்போது என்ன ஹீரோயிஸ்தம் உள்ள ஒரு கதையை கருப்பு கருப்புண்ண சுவாமி கருப்பை வச்சு ஒரு பேஸ் பண்ணி சொல்லும் போது பார்த்தோம்னா சூர்யாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லாமே இருக்குது, எல்லா ஆடியன்ஸுக்கும் பேசுகிறோம்.
எல்லா ஆடியன்ஸும் போய் சேரும்.
இதில் எல்லாமே இருக்குது, சென்டிமெண்ட்ஸ் இருக்குது, அந்த நாட்டு இருக்குது, கண்டென்ட் ஒரு நல்லா இருக்குது. ஸோ வில்லேஜ் மேட்டர் சம்மந்தமான ஒரு விஷயங்கள் இது ஜெயிக்கும்னு முடிவு பண்ணுறாரு. நீங்கள் எப்போவுமே இந்த சென்டிமெண்ட்ஸ் படம் வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் ஒத்துக்குவாங்க. இப்போ சூர்யா உடனே ஓகே பண்ணுறாங்க. இது வெளியில் யாருமே பண்ண வேணாம், ட்ரீம் மறையிலே பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ படம் தயாராகுது. தயார் பண்ணும்போது அவரே ஆர்ஜே பாலாஜி என்ன சொல்கிறார், இந்த படம் சூர்யாவை நான் வேறு லெவலில் காமிக்கிறேன் அப்படின்றாரு.
இப்போ ட்ரெய்லர் இருந்துச்சு,
அதனுடைய விளைவு இந்த ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா மிரட்டியிருக்காரு. இது ஆர்ஜே பாலாஜியுடைய மேக்கிங்கில் வந்த வீடியோ தானே எனக்கு உண்மையிலேயே டவுட்டாக இருக்குது. அந்தளவுக்கு வெறித்தனமாக பண்ணியிருக்காரு.
எனக்கும் டவுட்டாக இருக்கு.
பக்கா ஒரு கமர்ஷியல் டைரக்டர் எப்படி பண்ணுமோ பண்ணியிருக்காரு. இன்னொரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் சாய் அபயங்கர் மனுஷன் தீயா பண்ணி விளையாடி இருக்காருங்க.
நான் கூட அனிருத் மியூசிக் தான் நினச்சேன் சார்.
அப்படிதான் தோணுது. நீங்கள் சாய் அபயங்கர் டைட்டில் படம் பார்த்தா அனிருத் மியூசிக் மாதிரி தான் தெரியுது இது. ஏன்னா அவர்கிட்டெல்லாம் ஒர்க் பண்ணவர் தான் சாய் அபயங்கர். ரகுமான் குரூப்லேயும் அனிருத் குரூப்லேயும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணவர் தான் சாய். இப்போ சோலோ ஏழு படம் புக்காக இருக்குது. இப்போ கருப்பு தான், கருப்பு வந்தால் ஃபஸ்ட்டு படம், ஃபஸ்ட்டு உடனே கண்டிப்பாக ஜெயிக்கிற அளவுக்கு ஆர்ஆர் பின்னிருக்காரு. சாங்கு நல்லா இருக்கு உங்களுக்கு, பக்கா கமர்ஷியல் சாங்.
இதில் ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வரும்போது பயங்கர ரெட் கலராக வருது சார். மெர்சல் படத்தில் வந்து ஆலாபுரான் தமிழனில் எல்லாம் அந்த மிளகா அரைக்கிறது, அந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயே விஜய் ஃபுல்லாக காட்டியிருப்பாங்க.
சாங்கில்
அதுலேயே இதே மாதிரி வருது சார். அந்த விஷ்ணு அட்லியோடைய இது இல்லை sir,
camera G K Vishnu விளையாடி இருக்கார் சார். சில நம்ம அட்லியோடைய அவர் படங்கள் பண்ணவர் தான் விஷ்ணு.
அட்லியோடைய
சில படங்கள் கேமரா முன்னாடி இந்த டோன் தான் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ரெட் கலரில்.
இந்த கதைக்கு இந்த டோன் நல்லா இருக்குமா. இந்த ரெட் கலர் என்ன சொல்ல வரான்னா மிளகாய். நீங்கள் சென்னையை தவிர நீங்கள் பொள்ளாச்சி சைடு, மதுரை சைடு, இந்த சைடு நீங்கள் போயிட்டீங்கன்னா, நீங்கள் மாசாணியம்மன் கோயில் போயிருக்கீங்களா? இந்த இடத்துக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடியும் சூர்யா ஜோதிகா மாசாணியம்மன் கோயில் போனாங்க. மாசாணியம்மன் கோயிலில் மிகப்பெரிய ஒரு விசேஷமே மிளகாப்பொடி. நீங்கள் வந்து ஒரு ஒரு கெட்டது நமக்கு ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னா அந்த மாசாணியம்மன்ட்ட போய் வேண்டுதல் பண்ணி மிளகா பொடியை வந்து அவங்க அந்த காணிக்கை மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இந்த மிளகா பொடிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ இதில் அந்த பேக்ரவுண்டில் தான் சூர்யாவுக்கு இந்த மிளகா பொடியெல்லாம் போட்டு ஒரு விஷயத்தை ஒன்று பண்ணுறாங்க. தமிழ் ஆடியன்ஸுக்கு, தமிழ் மக்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் இந்த சென்டிமெண்ட். கண்டிப்பாக இது மிகப்பெரிய அளவில் பேசப்படும். சூர்யாவுக்கு இத்தனை படங்கள் ஃப்ளாப்னாலும் இது மிகப்பெரிய கம்பேக் அமையும்
இப்போது இந்த படம் வந்து மர்ம தேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கருப்பை வந்து அந்த ஊரே கும்பிடும். அது என்னன்னா, கோயிலில் போயிட்டு யாராவது எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே கருப்பு சும்மா விடாது. இப்போ அதுலேருந்து இவர் இன்ஸ்பயர் ஆயிருப்பாரா சார்? மர்ம தேசம் விடாது கருப்புலேருந்து இன்ஸ்பயர் ஆயிருப்பாரா? அந்த குதிரை மேலே உட்காந்துட்டு அந்த அருவாளோட கம்பீரமாக போடுறது.
கண்டிப்பாக வரும் சார். அதாவது நீங்கள் கருப்பு கற்பனை எடுத்துக்கிட்டீங்கனாலே அந்த சுற்றில் நடக்கிற சில விஷயங்களை தவிர்க்கவே முடியாது. நீங்கள் அதில் இந்த மர்ம தேசத்துலையும் விடாத கருப்புலையும் இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் அந்த சீரியலே பண்ணியிருப்பாங்க. மக்கள் எதிர்பார்த்த ஒரு சீரியல் அது. டிவி முன்னாடி உட்காருப்பாங்க, எப்போ விடாத கருப்பு வரும், மர்ம தேசம். மர்ம தேசம்லாம் மிகப்பெரிய பேசப்பட்ட ஒரு சீரியல் அது.
ஸோ அதனுடைய சிம்டம்ஸ் கண்டிப்பாக வரும். நீங்கள் பேசிக்கே கருப்பண்ண சுவாமி கருப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நாட்டில் உள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அது தவிர்க்கவே முடியாது. அதனுடைய சிம்டம்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்க ரெஃபரன்ஸ் இருக்க தான் செய்யும், அதை மாற்ற முடியாது. ஆனால் அதெல்லாம் மீறி இதுக்குள்ளே ஒரு விஷயம் வந்து இந்த கருப்பண்ண சுவாமி எப்படி சூர்யாக்குள்ள உள்ளே போகிறாரு, அட்வொகேட் அவர் இதுக்குள்ளே எப்படி வர்றாங்க, அந்த கேரக்டர் மாதிரி எப்படி ரிவெஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மேட்ரு. நீங்கள் இந்த கருப்புன்றது வந்து நீங்கள் நிறைய அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை ஆடி அமாவாசையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூஜை பண்ணி பண்ணும்போது நைட் பன்னெண்டு மணிக்கு போகக்கூடாது, மகா சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் எதிரில் கருப்பு ரவுண்டு வருவார். ரவுண்டு வரும்போது நீங்கள் கருப்பு ட்ரெஸ் போட்டு வந்தீங்கன்னா உங்களை அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார் கருப்பு. அவ்வளோ பவர்ஃபுல் காட் உங்களுக்கு. அதை அந்த ஒரு நாட்டை எடுத்து தான் இதில் பண்ணியிருக்காரு கருப்புன்ற படத்தில் ஆர்ஜே பாலாஜி.
சார் இப்போது இந்த படம் ஓகே சார், ஓகே ட்ரெய்லர் வந்துருச்சு. இப்போ அம்மன் அந்த படம் எடுத்துட்டு இருக்காங்க பாரு, மூக்குத்தி அம்மன் டூ. சுந்தர்சி என்ன பண்ண போறாரு? இந்த படத்து கூட அந்த படத்தை மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா சார்?
கண்டிப்பாக சார், இது தீபாவளி ரிலீஸ் பிளான் பண்ணிட்டாங்க. இந்த படம் வந்துட்டு அந்த படத்துக்கு பெரிய மைனஸாக இருக்கும். ஏன்னா கதை கிட்டத்தட்ட ஒரே நாட்டு தான், அந்த கதையும் இதே தான். கருப்பு வந்து எப்படி சூர்யா மேலே வந்துட்டு கதையை கொண்டு போகிறாரோ அதில் அம்மன் வந்துட்டு அவங்க நயன்தாரா மேலே உள்ளே வந்துட்டு அவங்க ஒரு ட்ராவல் பண்ணி போகிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கதையும் ஒரே கதை. இதில் வந்து லாயராக வர்றாரு, அதில் இன்ஸ்பெக்டராக வர்றாங்க. ஸோ நயன்தாரா இன்ஸ்பெக்டர் காஸ்டியூம் போட்டு வரைக்கும் எந்த படமும் இல்லை, பண்ண மாட்டேன்ட்டாங்க. இதில் வந்து இன்ஸ்பெக்டர் காஸ்டியூம் போட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட ஒரே பேட்டர்ன் ஒரே கதை. அதனால் இது கருப்பு வரும்போதே மூக்குத்தி அம்மன் டூவை விடலாம் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னில் போகிறாங்க. பட் பார்க்கலாம், தீபாவளிக்கு வருது. அது இது வரைக்கும் அந்த டேட் கொடுக்கல.
திடீர்னு வந்தால் ஆச்சரியப்படுத்துங்கள,
மேபி திடீர்னு வந்தாலும் ரெண்டும் ஒன்றா போதும். இல்லை எந்த அளவுக்கு யார் ஜெயிக்க போகிறான்னு தெரியாது. அது ரெண்டுமே உண்மையிலேயே ரொம்ப டஃப்பாக இருக்கும். சுந்தரசி சாதாரண டைரக்டர் கிடையாது, அவரு பக்கா ஒரு மாஸ் டைரக்டர்.
அவர் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள கூப்பிட்டு வந்துடுவார்.
ஆமாம், இன்றைக்கி ஃபேமிலி ஆடியன்ஸ் சுந்தரசிக்கு இருக்குது. இல்லைன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த மதகஜராஜா பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட், ஐம்பது கோடி மேலே சம்பாரிச்சது. அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸுக்கு ஆர்ஜே பாலாஜி சூர்யா வேற லெவல் கொண்டு போயிருக்காரு. ரெண்டு படம் ஒன்றா வந்து மோதிச்சுன்னா மிகப்பெரிய அளவில் பேசப்படும். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஹிட் ஆகுது வாய்ப்புகள் நிறையா இருக்குது சார்.
ஓகே சார், இப்போ ரெண்டு டீமுக்கும் நம்ம வாழ்த்து சொல்லிடுவோம். கருப்பு டீமுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். ஜோதிகா இதுக்கப்புறம் அவங்க அமைதியாக ட்ராவல் பண்ணாங்கன்னா பாவம் சூர்யாவுக்கு வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். இதுக்கப்புறமா அவங்க எதுவும் பேசாமல் திரும்ப மும்பைக்கு கொண்டு போகாமல் இங்கேயே வச்சுருந்தாங்கன்னா அவரும் தொடர்ந்து நல்ல நல்ல படங்கள்லாம் கொடுப்பாரு. ஏன்னா இங்கே இருக்கும் போது இருக்கிற மைண்ட் செட்டு வேறு, அங்கே போன உடனே அந்த வைப்ரேஷன் போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால நான் சொல்கிறேன் நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை கண்டிப்பாக போயிடும் சார். ஏன்னா நம்ம வளர்த்த ஒரு ஒரு வீடு இப்போ இப்போ மெட்ரா, அதாவது தாய் வீடுன்னு ஒன்று இருக்குல்ல சார், அதுக்குள்ள மரியாதையே தனி. இங்கே வளர்த்தவர்கள் நீங்கள் இதை தூக்கி எறிஞ்சு போனீங்கன்னா ஒருத்தரை வந்து அசிங்கப்படுத்திட்டு போய் நீங்கள் ஜெயிக்க முடியாது. இப்போ நீங்கள் விடாத கருப்பு சார், இப்போ வந்திருக்கிற இந்த கருப்பு ட்ரெய்லரை ஜோதியா பார்த்துருப்பாங்க, எந்த அளவுக்கு சூர்யா ஒரு மாசாக காமிச்சிருக்கான்னு. இல்லை ரெண்டு மூணு ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, என் பேர் சரவணன், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு ஒரு டைலாக் வருது இல்லையா உங்களுக்கு சூர்யா பேசுறது, அப்படியே ஒரிஜினல் பேர் வந்து சரவணன்.
சரவணன்
ஸோ பாஷா டைலாகை உள்ளே வைக்கிறேன், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு வைக்கிறாங்க. ரெண்டாவது அந்த தர்பூசணி சாப்பிட்டே இருக்கும்போது கையை ஒரு ஆக்ஷன் பண்ணுறாரு, இந்த கஜினியில் பண்ணுவார் உங்களுக்கு.
சரியா? நிறைய அவருடைய படங்கள் ரெஃபரன்ஸ் இருக்குது. ஸோ ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த ரெஃபரன்ஸ் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. ஒரு மாஸ் கமர்ஷியல் சாங்கு, பக்கா பட்டைய கலப்பிற்கு கருப்பு.
இதெல்லாம் தமிழ் படத்தால் மட்டும்தான் சாத்தியம், மற்ற படங்களாலாம் சாத்தியம் கிடையாது, பாலிவுட்லாலலாம் சாத்தியம் கிடையாதுங்கிறத சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வாழ்த்து சொல்லிடுறோம்.
கண்டிப்பாக
மூக்குத்தி அம்மன் டூக்கும் வாழ்த்துக்கள், அதே மாதிரி கருப்புக்கும் வாழ்த்துக்கள். சூர்யாவுடன் மோதுகிறாரா நயன்தாரா? அதோட முடிச்சுக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.